சிவாய நம சிவாய நம நாமம் போற்றுவோம். சிவாய நம சிவாய நம நாளும் போற்றுவோம். சிவாய நம சிவாய நம நாளும் போற்றுவோம். காளை வாகன மேலே ஏறி உலவும் சிவன் ஆனந்தநாதனே. காளை வாகன மேலே ஏறி உலவும் சிவன் ஆனந்தநாதனே. கவலை தீர்க்க கரங்கள் கொடுக்கும் சிவன் ஆனந்தநாதனே. கவலை தீர்க்க கரங்கள் கொடுக்கும் சிவன் ஆனந்தநாதனே. உலகை ஆளும் தலைவன் ஒருவன் சிவன் ஆனந்தநாதனே. உலகை ஆளும் தலைவன் ஒருவன் சிவன் ஆனந்தநாதனே. மயிலாய் உருகி மடியில் தழுவான் சிவன் ஆனந்தநாதனே. மயிலை உருகி மடியில் தழுவான் சிவன் ஆனந்தநாதனே. அமரச் செய்து அன்னம் போடும் சிவன் ஆனந்தநாதனே. அமரச் செய்து அன்னம் போடும் சிவன் ஆனந்தநாதனே. மலரச் செய்து மனங்கள் மகிழும் சிவன் ஆனந்தநாதனே. மலரச் செய்து மனங்கள் மகிழும் சிவன் ஆனந்தநாதனே. உணரச் செய்து உண்மை உரைக்கும் சிவன் ஆனந்தநாதனே. உணரச் செய்து உண்மையை உரைக்கும் சிவன் ஆனந்தநாதனே. வளரச் செய்து வாழும் போற்றும் சிவன் ஆனந்தநாதனே. வளரச் செய்து வாயும் போற்றும் சிவன் ஆனந்தநாதனே. அன்பால் அனைத்து ஆறுதல் கூறும் சிவன் ஆனந்தநாதனே. அன்பால் அனைத்து ஆறுதல் கூறும் சிவன் ஆனந்தநாதனே. துன்பம் நீக்கிட துயரம் துடைப்பான் சிவன் ஆனந்தநாதனே. துன்பம் நீக்கி துயரம் துடைப்பான் சிவன் ஆனந்தநாதனே. இன்பம் பொங்க இல்லறம் காப்பான் சிவன் ஆனந்தநாதனே. இன்பம் பொங்க இல்லறம் காப்பான் சிவன் ஆனந்தநாதனே. நன்மை பயந்து நன்மை காப்பான் சிவன் ஆனந்தநாதனே. நன்மை பயந்து நன்மை காப்பான் சிவன் ஆனந்தநாதனே. ஆதி முதல் அந்தன் வாரை சிவன் ஆனந்தநாதனே. ஆதி முதல் அந்தன் வாரை சிவன் ஆனந்தநாதனே. பாதி உடல் அன்னைக்கு சிந்தாய் சிவன் ஆனந்தநாதனே. பாதி உடல் அன்னைக்கு சிந்தாய் சிவன் ஆனந்தநாதனே. ஜோதியாக வெகுங்கொண்டு இருந்தாய் சிவன் ஆனந்தநாதனே. ஜோதியாக வெகுங்கொண்டு இருந்தாய் சிவன் ஆனந்தநாதனே. காவியடை உந்தன் கவசம் சிவன் ஆனந்தநாதனே. காவியடை உந்தன் கவசம் சிவன் ஆனந்தநாதனே. சடையில் கங்கையை கட்டி வந்தாய் சிவன் ஆனந்தநாதனே. சடையில் கங்கையை கட்டி வைத்தாய் சிவன் ஆனந்தநாதனே. முடியில் மூன்றாம் பிறையை சூட்டினாய் சிவன் ஆனந்தநாதனே. முடியில் மூன்றாம் பிறையை சூட்டினாய் சிவ ஆனந்தநாதனே.
கொடிய நோயின் நொடியில் தீர்ப்பான் சிவன் ஆனந்தநாதனே. கொடிய நோயை நொடியில் தீர்ப்பான் சிவன் ஆனந்தநாதனே. கடினை வாழ்வை கணத்தில் கரைப்பான் சிவன் ஆனந்தநாதனே. கடியில் வாழ்வில் கணத்தில் கரைப்பான் சிவன் ஆனந்தநாதனே. உடலுக்குள் உயிரா துடிப்பான் சிவன் ஆனந்தநாதனே. உடலுக்குள் உயிரா துடிப்பான் சிவன் ஆனந்தநாதனே. உதரத்தில் அணுவாய் உருளும் சிவன் ஆனந்தநாதனே. உதரத்தில் அணுவாய் உருள்வான் சிவன் ஆனந்தநாதனே. உயர்ந்த இடத்தில் தவமும் புரிவான் சிவன் ஆனந்தநாதனே. உயர்ந்த இடத்தில் தவமும் புரிவான் சிவன் ஆனந்தநாதனே. உலகத் தலத்தில் ஒரே அதிசயம் சிவன் ஆனந்தநாதனே. உலகத் தலத்தில் ஒரே அதிசயம் சிவமானந்தநாதனே. ஆபாயம் என்றால் அருகில் நிற்பான் சிவன் ஆனந்தநாதனே. ஆபாயம் என்றால் அருகில் நிற்பான் சிவன் ஆனந்தநாதனே. கைவர்களை களையும் எடுப்பான் சிவன் ஆனந்தநாதனே. கைவர்களின் களையும் எடுப்பான் சிவன் ஆனந்தநாதனே. ஊமையிலோடன் காட்சி தருவான் சிவன் ஆனந்தநாதனே. ஊமையிலோடன் காட்சி தருவான் சிவன் ஆனந்தநாதனே. தூய நெஞ்சில் குடியிருப்பான் சிவன் ஆனந்தநாதனே. தூய நெஞ்சில் குடியிருப்பான் சிவன் ஆனந்தநாதனே. ஒளியா வந்து வழியை கொடுப்பான் சிவன் ஆனந்தநாதனே. ஒளியாய் வந்து வழியை கொடுப்பான் சிவன் ஆனந்தநாதனே. பணியில் அமர்ந்து பணியை செய்வான் சிவன் ஆனந்தநாதனே. பணியில் அமர்ந்து பணியை செய்வான் சிவன் ஆனந்தநாதனே. விழிகளால் வீண்பழி ஏற்பான் சிவன் ஆனந்தநாதனே. விழிகளால் வீண்பழி ஏற்பான் சிவன் ஆனந்தநாதனே. நாழிகை பொழுதும் நம்மோடும் இருப்பான் சிவன் ஆனந்தநாதனே. நாழிகை பொழுதும் நம்மோடு இருப்பான் சிவன் ஆனந்தநாதனே. பஞ்சபூதம் யாவும் நீயே சிவன் ஆனந்தநாதனே. பஞ்சபூதம் யாவும் நீயே சிவம் ஆனந்தநாதனே. கொஞ்சம் பேசும் கொழுந்தியா நீயே சிவம் ஆனந்தநாதனே. கொஞ்சம் பேசும் கொழுந்திய நீயே சிவன் ஆனந்தநாதனே. கெஞ்சி கேட்டால் தஞ்சம் தருவான் சிவன் ஆனந்தநாதனே. கெஞ்சி கேட்டால் தஞ்சம் தருவான் சிவன் ஆனந்தநாதனே. நஞ்சன் உண்டு அமிர்தம் தந்தான் சிவன் ஆனந்தநாதனே. நஞ்சன் உண்டு அமிர்தம் தந்தான் சிவன் ஆனந்தநாதனே.
காந்தக பூமி காய்கனி பறிப்பான் சிவன் ஆனந்தநாதனே. காந்தக பூமியில் காய்கனி பறிப்பான் சிவன் ஆனந்தநாதனே. தந்தை போலே காத்து வருவான் சிவன் ஆனந்தநாதனே. தந்தை போலே காத்து வருவான் சிவன் ஆனந்தநாதனே. நத்தை கூட்டில் உறங்கி கிடப்பான் சிவன் ஆனந்தநாதனே. நத்தை கூட்டில் குறங்கி கிடப்பான் சிவன் ஆனந்தநாதனே. விந்தை உலகில் விளையாடுவான் சிவன் ஆனந்தநாதனே. விந்தை உலகில் விளையாடுவான் சிவன் ஆனந்தநாதனே. மலர்களால் அர்ச்சனை செய்தோம் சிவன் ஆனந்தநாதனே. மலர்களால் அர்ச்சனை செய்தோம் சிவன் ஆனந்தநாதனே. மனங்களால் பூஜை செய்தோம் சிவம் ஆனந்தநாதனே. மகளால் பூஜைகள் செய்தோம் சிவம் ஆனந்தநாதனே. படலாய் பதிகம் செய்தோம் சிவம் ஆனந்தநாதனே. பாடலால் பதிகம் செய்தோம் சிவம் ஆனந்தநாதனே. பரமபாதம் தொய்ந்தோம் தொய்ந்து வந்தோம் சிவம் ஆனந்தநாதனே. பரமபாதம் தொய்ந்து வந்தோம் சிவம் ஆனந்தநாதனே. பரமபாதம் செய்து வந்தோம் திரு ஆனந்தநாதனே. ஆனந்தநாதனே.